திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகிறேன். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோனியாரின் அன்பு பிள்ளைகளே, மாதத்தின் இறுதி வாரத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் கடவுள் நம்மை காத்தமைக்காக அடுத்த வாரம் அடுத்த மாதம் நாம் ஒரு புதிய மாதத்தில் நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கவும் நம்முடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஆண்டவர் பூர்த்தி செய்யவும் நாம் இந்த தெய்வீக திருப்பலியில் மன்றாடுவோம். அன்பார்ந்தவர்களே, கடந்த 3 நாட்களாக நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் ஒரு வார்த்தையை பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்களை பார்த்து சொல்கின்றார். என்ன வார்த்தை? வெளிவேடக்காரரே, ஐயோ உங்களுக்கு கேடு என்று. அன்பார்ந்தவர்களே, நம்மை பார்த்து யாராவது ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? அது அருள் தந்தை இருந்தாலும் சரி, திருத்தந்தை இருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணுவீங்க? மாவனை வெளியே வாங்க, நான் பார்த்துக்கிறேன், எங்களை பார்த்து நீங்க ஐயோ கேடு என்று சொல்கிறார் என்று நாம் இவ்வாறு சிந்திக்க தூண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய மகன் நலம் பெறுவான் என்று ஆண்டவரை பார்த்து கேட்கக்கூடிய மக்கள் ஆண்டவர் பரிசேயர்களை பார்த்து ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்கின்றார். எதற்காக எனில் வெளிவேடக்காரர்கள். வெளிவேடம் என்றால் என்ன? ஒருவர் உள்ளொன்று வைத்துக்கொண்டு வெளி ஒன்று நடக்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள். நான் ஆலயத்திற்கு வருகின்றேன், அனைத்தையும் செய்கின்றேன், ஆனால் என்னுடைய உள்புறத்தில் அனைத்து அநீதிகளையும் நான் வைத்திருக்கின்றேன். ஒருவரை பற்றி நாம் பேசும் பொழுது, அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி பேசுவோம்? நீங்க தான் நல்லவர், வல்லவர், உங்களை போல இந்த உலகத்துல யாருமே இல்லை என்று அவர்கள் இருக்கும்பொழுது நாம பேசுவோம். ஆனால் அந்த நபர் அங்கிருந்து சென்ற பிறகு நாம் அவரை பற்றி எப்படி பேசுகிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பல்வேறு சமயத்தில் நாம் வெளிவேடமிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவதாக குருட்டு வழிகாட்டிகளே என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு குருடர் இன்னொரு குருடருக்கு வழிகாட்ட முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? நாம சாலையில பார்க்கும் பொழுது ஒரு கண் தெரியாத நபர் அடுத்தவரை அவர் கூட்டிக் கொண்டு போவார். எவ்வாறு? தன்னுடைய ஊன்றுகோலால் வைத்து கொண்டு அடுத்த நபரை கூட்டிக் கொண்டு போவார். அதனால ஒரு குருடர் இன்னொரு குருடருக்கு வழிகாட்ட முடியும். ஆனால் ஆண்டவர் இங்கு சொல்வது ஆன்மீக குருடராக இருக்கின்றார். நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில நாம் அடுத்தவரை வழிகாட்ட ஆண்டவர் ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். முதல் வாசகத்துல நேற்றையிலிருந்து நாம் தெசலோனிக்கேயர் எழுதிய முதல் திருமுகத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் தெசலோனிக்க மக்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஏனென்றால் பவுல் அந்த மக்களை நல்ல பாதையில் நடத்தி சென்றார். எவ்வாறு எனில், தெசலோனிக்க மக்கள் சிலை வழிபாட்டை அவர்கள் வழிபட்டு வந்தார்கள். ஆண்டவருக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பவுல் நற்செய்தியை போதிக்கின்றார், மக்கள் மனம் மாறுகின்றார்கள். அங்கு ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். பவுல் நல்லதொரு சீடராகவும் நல்லதொரு வழிகாட்டியாகவும் அங்கு இருந்து வருகின்றார். அப்பொழுது ஆண்டவர் அங்கு நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். அன்பார்ந்த நற்செய்தி வாசகத்துல மத்தேயு எழுதிய நற்செய்தி குறிப்பாக யூத மக்களுக்கு எழுதிய ஒரு நற்செய்தியாக இருக்கிறது. அனைத்து யூத மக்களும் மீட்பு அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த நற்செய்தியை எழுதுகின்றார்கள். ஆனால் யூத மக்களை பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க? நல் பாதையில் அவர்களை நடத்துவது இல்லை. தன்னுடைய சுயநலத்திற்காகவும் தன்னுடைய தேவைகளுக்காகவும் அவர்களை தீய வழியில் நடத்துகின்றார்கள். நேற்றைய முன்னைய நற்செய்தியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து, அவர்கள் சொல்வதெல்லாம் நீங்கள் செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள் என்று சொல்கின்றார். நேற்றைய தினம் இன்றைய தினம் ஆண்டவர் நேரடியாகவே அவர்களை ஐயோ உங்களுக்கு கேடு என்று நேரடியாகவே அவர் போதிக்கின்றார். அவருடைய குற்றங்களை எடுத்து கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒருவரை நாம் தீய வழியில் நடத்தும் பொழுது ஆண்டவர் அதனை பொருட்படுத்த மாட்டார். ஆண்டவருடைய வார்த்தை மிக கடுமையாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் கோபப்பட்ட ஒரு தருணம் இந்த தருணமாகவும் இருக்கிறது. மக்களை தீய வழியில் நடத்தும் பொழுது ஆண்டவர் அதனை பொருட்படுத்தாமல் கடவுளாக இருக்கின்றார். மூன்று வகையான செயல்களை செய்கின்றார்கள். இதனை பார்த்து ஆண்டவர் ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்கின்றார். அன்பானுடைய வாழ்க்கையில நாம் இந்த மூன்று காரியங்களை எவ்வாறு செய்கின்றோம், நம்மை பார்த்து கடவுள் எவ்வாறு சொல்கிறார் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். முதல் செயல்பாடு, அவர்கள் 10ல் ஒரு பங்கை கொடுக்கின்றார்கள். லேவியர் புத்தகம் அதிகாரம் 27:30 நிலத்தில் விழுந்த பயிர்களை 10ல் ஒரு பங்கை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். இது நியதியாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பரிசியர்கள், மறைநூல் அறிஞர்கள் ஒரு படி மேலாக அவர்கள் தன்னுடைய தோட்டத்தில் விளைந்த பயிர்களை கடவுளுக்கு 10ல் ஒரு பங்கை கொடுக்கின்றார்கள். குறிப்பாக நிலத்தில் விளைந்த ஒரு பொருளை, ஒரு பயிரை மட்டும்தான் நாம் 10ல் ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். அதிலும் சிறப்பாக இவர்கள் தன்னுடைய தோட்டத்தில் வளர்ந்த பயிரும் கூட 10ல் ஒரு பங்கை கொடுக்கின்றார்கள். இதை நீங்கள் கொடுக்கலாம் அல்லது கொடுக்காமலும் இருக்கலாம். ஆனால் இவர்கள் நாங்கள் நேர்மையானவர்கள், நாங்கள் சட்டங்களை கூர்மையாக கடைபிடிக்கின்றோம் என்ற எண்ணத்தோடு இவர்கள் எதை கொடுக்கிறாங்க? புதினா, சோம்பு, சீரகம் இவையெல்லாம் 10ல் ஒரு பங்கை கொடுக்கின்றார்கள். பொதுவாக நம்ம குழம்பு செய்யும் போது புதினா எவ்வளோ போடுவோம்? கொஞ்சம் தான் போடுவோம். சோம்புலாம் எவ்வளோ போடுவோமா? கொஞ்சம் தான் போடுவோம். அதே போன்று சீரகம் இவெல்லாம் அளவுக்கு ஏற்றாற் போல நாம கொஞ்சம் தான் போடுவோம். இருந்த பொழுதும் இதையெல்லாம் இவர்கள் காணிக்கையாக கொடுக்கின்றார்கள். இது நீங்கள் கொடுக்கலாம், ஆனால் கொடுக்காமலும் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மூன்று முக்கியமான செயல்களை ஆண்டவர் சொல்கின்றார். உன்னதமான செயல்களை நீங்கள் செய்ய மறுக்கின்றீர்கள். மீகா அதிகாரம் 6:8 கடைபிடிப்பது இல்லை. உன்னுடைய சீடர்கள் ஓய்வு நாளில் அவர் கதிர்களை கொழுந்து உண்கின்றார்கள், அவர்கள் குணமாக்குகிறார்கள் என்று ஆண்டவருக்கு எதிராக அவர்கள் செயல்படுகின்றார்கள். ஓய்வு நாளை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். ஆனால் அடுத்த மனிதருக்கு குணம் கொடுக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் எதிராக பேசுகின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம இப்பொழுது அன்னை மரியாவுக்கு மாலை அணிவிக்கின்றோம், திருஜெப மாலை அணிகின்றோம். அதிலே 40 நாட்கள் நாம் ஒழுக்கமாக இருக்கின்றோம். அதன் பிறகு நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. மிக மிக பின்பற்றுகின்றோம். ஆனால் பெரிய காரியத்தை நாம கழுவ காரியங்கள் நம்முடைய உள்ளத்தில் நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, இல்லை, நம்முடைய வாழ்க்கையில நாமும் பல்வேறு சமயத்தில வெளிவேடமிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நம்மை பார்த்து கடவுள் ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்வாரா, அல்லது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் என்று சொல்வாரா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஏசாயா இறைவாக்கின் அதிகாரம் 66 மிக அழகாக நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாட்டுகளையும் அறியக்கூடிய கடவுளாக இருக்கின்றார்.
எவ்வாறு இன்றைய ஆராதனையில் நாம் தாவீது அரசை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது, தாவீது அரசர் எங்கு சென்றாலும் ஆண்டவரை போற்றி அவர் புகழக்கூடிய ஒரு மனிதராக இருக்கின்றார். இன்றைய திருப்பாடல் மிக அழகாக கூறுகின்றது, கடவுள் ஆராய்ந்து அறியக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாட்டுகளையும் கடவுள் அறியக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சமயத்தில் நாமும் வெளிவேடமிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உள் ஒன்று வைத்துக் கொண்டு வெளி ஒன்று நாம் பேசக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். ஆண்டவர் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை நாம் வெளிப்படையாக ஆண்டவருக்கு போதுமான வாழ்க்கையை நீதியோடும் இரக்கத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் வாழ வேண்டும். நம்முடைய புனிதர் இவைதான் இந்த மண்ணகத்தில் வாழும் பொழுது ஆண்டவருடைய ஆசீரை நிறைவாக பெற்றார். அதனால்தான் பல்வேறு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய ஒரு வல்லம் நிறைந்த ஒரு புனிதராக புனித அந்தோனியார் விளங்க செய்தார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் நீதியோடும் இரக்கத்தோடும் இறை நம்பிக்கையோடும் வாழ தேவையான வரத்தை வேண்டிய தெய்வீக திருப்பலியில் நாம் இணைவோம்.